என் தங்கப்பிள்ளையே, சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தோடு கூடி வந்திருக்கின்ற இந்த திங்கள் கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளையே, நான் சொல்கின்ற அடையாளத்தோடு உன்னிடத்தில் ஒருவர் வந்து பேசுவார். அப்படி அவர் பேசிவிட்டார் என்றால் நிச்சயமாக என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்று அர்த்தம். உன்னுடைய நீண்ட நாள் காத்திருப்பும் உன்னுடைய நீண்ட நாள் ஏக்கமும் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளாக மாற வேண்டும். இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை அதை நடத்தி கொடுக்காமல் நான் விட்டுவிட மாட்டேன். உனக்கான இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயங்காமல் நின்று கொண்டிரு. இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை எக்காரணத்தை கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த கவலைகளும் இருக்காது. மனமகிழ்ச்சியோடு இந்த வராகி உன் வாழ்க்கையில் அத்தனையையும் அள்ளி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமான வாழ்க்கை என்பது எல்லோருக்குமே சட்டென்று கிடைத்து விடுவதில்லை. ஆனால் என்னுடைய பிள்ளையான உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். இந்த வராகியினுடைய அன்பினை கொண்ட என் பிள்ளை நிச்சயமாக வாழ்க்கையில் எதையாவது ஒன்றை சாதிக்கத்தான் போகின்றாய். இந்த நொடி உனக்கு நிரந்தரமில்லாத நொடி, அடுத்த நொடி நிச்சயமில்லாத நொடி என்று சொல்லும் பொழுது என் பிள்ளை அந்த நொடி பதற்றமடையக்கூடாது. அந்த நொடியில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ பெற வேண்டும். அந்த நொடியில்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு இந்த வராகியினுடைய அன்பு குழந்தையாக நீ என்றுமே வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் வாழ்க்கையின் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகின்றேன். நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவரை கண்டுவிட்டால் என் பிள்ளையே, சட்டென்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தையையும் நீ சொல்லிவிடு. இதைவிட பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதிசயம் என்பது ஒருவர் இந்த வாழ்க்கையில் தனக்கானது என்று நினைத்து தான் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைத்து எத்தனையோ முறை தோல்வி கண்ட ஒரு விஷயம், நீ சட்டென்று எந்த ஒரு முயற்சியும் செய்யாமலேயே உனக்கு வெற்றியை கொடுத்துவிடும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனைத்தான் உனக்கு மீண்டும் மீண்டும் உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நடந்து முடிந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களையும் நினைத்து வருத்தப்படாதே. இனிமேல் இந்த வாழ்க்கை தெய்வத்தின் அருளால் உனக்கு நிறைவாக அத்தனை நல்ல விஷயங்களையும் கொடுக்கப் போகிறது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். சிவராத்திரியும் பிரதோஷமும் கூடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை தூசி தட்டி வெளியே எடுக்க வேண்டும். என் குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த நாட்கள் எப்பொழுதும் கிடைப்பதில்லை. அது கிடைக்கும் பொழுது அதனை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அதன் பிறகு உனக்கான இந்த வாழ்க்கையின் எந்த ஒரு வெற்றியும் உன்னை வந்து சேராமல் போய்விடும். விடிந்த பொழுது நல்ல பொழுதாக விடிந்திருக்கிறது என்பதனை நம்பி இந்த விடியலில் உனக்கான வெற்றியை நோக்கிய பயணத்தில் முதல் அடியை எடுத்து வை. எக்காரணத்தை கொண்டும் இந்த வராகி உன்னை கைவிட்டு விட மாட்டாள் என்பதனை நீ நம்ப வேண்டும். அம்மாவின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை நீ எதிர்பார்ப்பதை விட சிறப்பான விஷயத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். என் குழந்தையே, இந்த உலகத்தில் நான் ஒரு சில மனிதர்களை இப்பொழுதுதான் காண்கின்றேன். இவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நீயும் ஒரு முறை தெரிந்து கொள். என் குழந்தையே, ஒருவர் குடும்பத்தில் அவரோடு உடன் பிறந்த ஒருவர் அதிக அன்போடு நடந்து கொள்கின்றார். அவரினுடைய அன்பை போல வேறு எதுவும் இல்லை என்று அங்கே அத்தனை சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் இந்த அன்பு பிரச்சனைக்குரிய ஒரு கதாபாத்திரமாக மாறி இருக்கின்றது. அதாவது எந்த அளவிற்கு அன்பை கொடுத்தாரோ, எந்த அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் தாங்கி தாங்கி பார்த்து கொண்டாரோ, இப்பொழுது அவரை அவர்களுக்கு எதிராக திரும்ப வேண்டிய நேரம் வந்து அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இவர்களுக்கு எதிராக திரும்ப வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? அவர்களிடத்தில் இருக்கின்ற ஒரு பொருளை தன்னுடையதாக்க பல முயற்சிகளை செய்து தோற்று போனதனால் அவர்களின் மனதை குளிர வைக்கத்தான் இவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு முறையும் நடக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னால் அடைந்திட முடியாத பல மாற்றங்களை அடைந்துவிட முடியும். இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று சொல்லி என் பிள்ளை, நீ நிச்சயமாக அந்த சந்தோஷத்தை ஒரு பொழுதும் பெற்றிட மாட்டாய். இப்பேற்பட்ட விஷயங்களுக்குள் அந்த இடம், அதாவது அவர்களுக்கு இவர்களின் இருக்கின்ற பொருளின் மீதுதான் ஆசை என்பதனால்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றது. இப்பொழுது இவர்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்பட்டு வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்பட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் வெளிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். உன் அம்மா உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரிகின்றதா? என் குழந்தையே, தெய்வம் இவர்களுக்கு எப்பொழுதுமே என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சந்தேகித்த இவர்கள் உடனிருப்பவர்களினால் வேதனைக்கு ஆளானார்கள். யாரை அதிகமாக நம்பினார்களோ அவர்களினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள் இவர்களுக்கு வந்தது. யார் நமக்கு அத்தனை உதவிகளையும் செய்வார்கள் என்று நம்பினோமோ இப்பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சரியான பாதையில் நடந்தேற பல தயக்கங்களை காட்டிக்கொண்டிருக்கின்றது. ஆனாலும் விட்டுவிட முடியாது, எதையும் இழந்து விடவும் முடியாது. உன்னுடையதை இன்னொருவர் பறிக்க நினைக்கிறார் என்றால் எக்காரணத்தை கொண்டும் அதற்கு அனுமதியும் கொடுக்க முடியாது. இனிமேல் உன்னை என்ன விஷயங்கள் எல்லாம் வேதனைப்படுத்துகிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை சற்று உன்னிப்பாக கவனித்துப்பார். கண்ணசந்த நேரத்தில் அத்தனையையும் ஏமாற்றிவிட்டு செல்லக்கூடிய உலகம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுதில், உன்னோடு நான் வாழ்கின்ற இந்த பொழுதில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசய மாற்றங்கள் எல்லாமுமே நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த விடியல் பிரதோஷத்தினுடைய விடியல் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலும் நந்தி தேவரையும் சிவபெருமானையும் நீ வழிபட வேண்டிய காலம். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் செய்ய நினைக்கின்ற ஒரு விஷயம் எந்த நொடிப்பொழுதிலும் நம் வாழ்க்கையை புரட்டி போடும். நடப்பது நல்லதற்குத்தான் என்பதனை முதலில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இன்று இந்த வராகி உனக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். பிரதோஷ நேரம், சிவராத்திரி நேரம் என்று தெய்வத்தை வழிபட வேண்டிய காலகட்டங்களில் எப்பொழுதுமே வாயிலிருந்து தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது. வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கண்ணியமானதாக இருக்க வேண்டும். யாரிடத்தில் நான் பேசினேன், நான் இவர்களிடத்தில் தானே பேசினேன் என்றெல்லாம் நீ சர்வசாதாரணமாக சொல்லிவிட முடியாது. உன்னோடு இருக்கின்ற நான் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் தருகின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்தமான நிம்மதியையும் நான் தருகின்றேன். அந்த வகையில் உனக்காக உன்னோடு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இத்தனை காலமும் உன்னை வந்து சேராமல் போனது எல்லாம் போகட்டும். இனிமேலும் இதுவெல்லாம் உன்னை விட்டு பிரிந்து போக உன் அம்மா ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதாக நடக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதும் தீயதும் இவர்கள் உன் கைகளில் தருவதை பொருட்டு நீ அதனை பெற்றுக்கொண்டு வெளியே வர வேண்டும். எங்கும் ஓர் மூலைக்குள் முடங்கி கிடக்காதே. இதுதான் இறுதியானது என்று சொல்லி நீ புலம்பாதே. உன் வாழ்க்கையின் தொடக்கமே இதுவாக கூட இருக்கலாம். நான் சொல்கின்ற அடையாளத்தோடு வருகின்ற இவரை கண்டு பேசவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, தூரத்தில் கண்டாலே போதும். இனி என் பிள்ளைக்கு என்றுமே இந்த வாழ்க்கையின் வெற்றிதான். என் குழந்தையை, இந்த அடையாளத்தோடு அம்மா ஒருவர் வருவார் என்று சொன்னாரே, அப்படியானால் இவர் யாராக இருக்க முடியும் என்று சொல்லி என் குழந்தை நீயாக அவரை தேடிச் செல்லாதே. அவராக உன்னை தேடி வந்தால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். இது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம். ஒருவேளை உனக்கு நடக்கவில்லை என்றால் எக்காரணம் கொண்டும் பதற்றமடையாதே. ஒருவேளை உனக்கு நடப்பதற்கு சிரமமாக இருக்கிறது என்றால் என் குழந்தை எல்லாவற்றையும் சரியாக நீ எதிர்கொள்ள பழகு. இன்று சிவராத்திரி பிரதோஷத்தினுடைய விடியல் என்பதனால் என் குழந்தையை பசுக்களுக்கு நீ உணவு வழங்கி கொடு. அதாவது உன் இல்லத்திற்கு அருகில் பசுமாடு இருக்கிறது என்றால் அதற்கு பழத்தை வாங்கி கொடு. நிச்சயமாக இந்த நாளில் நந்தி பகவானினுடைய அருளை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து உன் வெற்றியை காண விரும்புகின்ற நான் இன்று நீ சந்திக்கக்கூடிய நபரின் அடையாளம் என்னவென்று சொல்கிறேன். கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்தோ அல்லது இடுப்பில் காவி வேஷ்டி அணிந்தோ சிவனடியாராக யாராவது ஒருவர் உன் முன்னால் வருகிறார் என்றால் நிச்சயமாக இவர்தான் தெய்வத்தின் அருளால் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்று அர்த்தம். இதுதான் தெய்வத்தினுடைய அன்பாலும் அருளாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக மாறிவிடும். சிவபெருமானையே கண்ட பலன் உனக்கு கிடைத்துவிடும். சிவனின் அன்பும் அருளும் வாழ்க்கையில் யாருக்கும் சட்டென்று கிடைக்காது. அப்படியே கிடைப்பதாக இருந்தாலும் அதற்கு சோதனைகள் பல நிச்சயமாக இருக்கும். பல சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் நடக்கப் போகின்ற இந்த தருணத்தில் எப்பொழுதும் என் பிள்ளை இதை நீ தவிர்த்து விடக்கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே சரியாக பெற்றுக்கொள்ள நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. நான் இருக்கும் வரை உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வராகி சொன்னது போல இன்று சிவபெருமானை நினைவுபடுத்தும் விதமாக நெற்றியில் விபூதி அணிந்தோ, கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்தோ, காவி வேஷ்டி அணிந்தோ சிவனடியார் போல் யாரேனும் உன் எதிரில் வருகிறார் என்றால், சிவனடியாராக இல்லாவிட்டாலும் சாதாரண மனிதராக இருந்தாலுமே கழுத்தில் ருத்ராட்சமும் நெற்றியில் விபூதியும் இருந்து கொண்டு உன்னிடத்தில் பேசினாலும் அல்லது உன்னை கடந்து சென்றாலும் சரி, நிச்சயமாக அவர்களை பார்த்து விட்டாலே உனக்கு வாழ்க்கையில் இதுவெல்லாம் மிகப்பெரிய வெற்றிதான் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க அம்மா தினம் தினம் உன்னை தேடி வருகின்றேன். நீயும் உனக்கானது நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கான உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனதாக போகின்றது. உன்னோடு இருந்து நான் உன் வெற்றியை உறுதி செய்ய போகிறேன். எந்த நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்திட முடியாத அளவிற்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு விடியலும் தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விடியலில் உனக்கானது என்னவோ அதை பெற்றுக்கொள்ள நீ துணிந்து செல். நிச்சயமாக உனக்கு அது கிடைத்துவிடும். துணிந்தால் உனக்கு வெற்றி. நீ எப்பொழுது பயம் கொள்கிறாயோ அப்பொழுது தோல்விதான் வந்து சேரும். துணிச்சலோடு இரு. சிவனடியார்கள் உன்னை தேடி வர வாய்ப்புகள் அதிகம். இந்த நாளில் சிவனின் அருளோடு உன் வெற்றியை நீ உறுதி செய்து விட்டு வா. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.